N K R N S K திருமண மஹால் ஆயிரம் நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால். குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.
தமிழகத்தில் எட்டு சிறிய துறைமுகங்கள் அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டிருப்பதாக அறிகிறோம். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாஸ்கரன். பாஸ்கரன் வணக்கம். இது எந்தெந்த இடங்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கு? தமிழக அரசு தரப்புல இது தொடர்பா என்ன சொல்லியிருக்காங்க?
இந்தியாவிலேயே அதிக நீளம் கொண்ட கடற்கரை மாநிலங்கள்ல தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கிறது. கடற்கரை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் பல்வேறு திட்டங்கள் மூலமாக நீல பொருளாதாரம், ப்ளூ எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அடிப்படையில அதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு இறங்கியிருக்கிறது. குறிப்பாக ஒரு ஐந்து மில்லியன் அளவுக்கு கடல் உணவு உற்பத்தியை அதிகரிக்கத்தான் இலக்கு நிர்ணயம் செய்து தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதனுடைய ஒரு கட்டமாக தமிழகத்துல எட்டு இடங்கள்ல சிறிய துறைமுகங்கள் அமைக்க தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் முகையூர், பனையூர், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், கடலூர் மாவட்டம் சிலம்பிமங்கலம், மயிலாடுதுறை மாவட்டத்துல வானகிரி, நாகப்பட்டினம் மாவட்டத்துல விழுந்தமாவடி, தூத்துக்குடி மாவட்டத்துல மணப்பாடு, கன்னியாகுமரி மாவட்டத்திலே கடற்கரை பகுதிகள், இந்த இடங்கள் எல்லாம் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இங்கெல்லாம் சிறு துறைமுகங்கள் மூலமாக உணவு உற்பத்தியை வந்து ஏற்றுமதிக்கு உண்டான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்படும். அந்த வகையில தான் தனியார் பங்களிப்போடு அவருடைய முதலீட்டோடு அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் எட்டு துறைமுகங்கள் சிறிய துறைமுகங்கள் அமைப்பதற்குண்டான நடவடிக்கைகளை தமிழக அரசு தொடங்கியிருக்கிறது. முப்பது வருடம் முதல் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வருடம் நீண்ட கால குத்தகையின் அடிப்படையில இந்த அனுமதி என்பது வழங்கப்படும். இந்த இடங்களில் சுற்றுலா, கப்பல் கட்டும் தளம், கடல் உணவு உற்பத்தி உள்ளிட்ட தொழில்கள் தொடங்குவதற்குண்டான நடவடிக்கையும் இதன் மூலமாக உருவாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
N K R N S K திருமண மஹால் ஆயிரம் நபர்கள் அமரக்கூடிய இயற்கை சூழலில் அமைந்துள்ள முற்றிலும் நவீனமயமாக்கப்பட்ட ஏசி மஹால். குறைந்த வாடகை, நவீன கார் பார்க்கிங் வசதி, திருநகர், மதுரை.